Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் 7 நாள் 7 விதமான வடைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி 6வது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான mysore bonda பார்க்க போகிறோம். இந்த mysore bonda நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களோட எல்லாரோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி இன்றைக்கி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் mysore bonda போட போகிறோம். இந்த mysore bonda போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். ஒரு 10 நிமிஷத்துலேயே மாவு ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு 10 நிமிஷத்துலேயே பொரிச்சு எடுத்துடலாம். இந்த ரெண்டுக்கு நடுவில் எவ்வளோ நேரம் இதை ஊற வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான வேலை. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரியான நேரத்துக்கு ஊற வச்சு கரெக்டாக போட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே நல்லா புசு புசுன்னு பந்து மாதிரி ஒரு mysore bonda கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த mysore bonda ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து mysore bonda போட போகிறோம். மைசூர் போண்டாவுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தா தயிர். அந்த தயிர் வந்து நல்லா கெட்டி தயிராக இருக்குது. அந்த கெட்டி தயிரில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு நல்லா இந்த அளவு கெட்டியாக இருக்கணும். ஒரு கப்பு இதில் ஊற்றிக்கோங்க. மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு நம்ம அளந்து வாங்கினோம்னா 250 ml. Soda உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனு, அதை இதில் சேர்த்துருவோம். ஒரு டீஸ்பூனு உப்பு தேவை தக்கன ஒரு டீஸ்பூனு. இந்த இது நம்ம போடக்கூடியதுக்கு ஒரு டீஸ்பூன் தேவைப்படுது, அதனால் போட்டிருக்கேன். நீங்கள் மாவு குறைச்சி போட்டால் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மூணையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவு கலந்து விட்டால் போதும். மைதா, அதாவது நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு, எடைன்னு பார்த்தோம்னா 400 கிராம். அதையும் நம்ம அந்த தயிரோடு சேர்த்துடலாம். நான் வந்து அளந்துட்டு சலிச்சு எடுத்திருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், இதில் இருக்கிறதே பிசைஞ்சிக்கலாம். தேவைப்பட்டால் மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும். நம்ம தயிர் எல்லாத்தையும் நல்லா கலந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஒரு 50 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு நல்லா தண்ணியை கலந்து இந்த அளவுக்கு மாவோட அந்த டெக்ஸ்சர் இந்த அளவுக்கு வரணும். அதை நல்லா அந்த மாவு வந்து இப்படி பிசையணும். நல்லா எடுத்து அந்த சின்ன சின்னதாக உள்ளே வந்து இந்த கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா அந்த மாவு வந்து இதில் வந்து நல்லா எப்படி பிணையிறோமோ அதுக்கு தக்கனதான் நம்மளோட mysore bonda வந்து நல்லா நைஸாக நல்லா உருண்டையாக ஷேப் நல்லா வரும்.
அதாவது நல்லா 2-3 நிமிஷத்துக்காவது இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறணும். இந்த மாதிரி கட்டி இல்லாத அளவுக்கு பிசைஞ்சிட்டு நல்லா சுற்றுல இருக்க மாவையும் வலிச்சு உள்ளே விட்டுருங்க. சீரகம் 1 டீஸ்பூனு, ஒரு 3 பச்சை மிளகா இல்லைன்னா 4 பச்சை மிளகா. இதுதான் நம்ம காரத்துக்கு, நம்ம அந்தோட மைசூர் போண்டாவுக்கு காரத்துக்கு. காரம் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுவீங்கன்னா இந்த மாதிரி நல்லா புதுசாக முணுக்கிடணும். நல்லா முணுக்கி அதை நல்லா உள்ளே சேர்த்துருங்க. ஏன்னா நம்மளோட போண்டா வந்து சேஃப் ஒழுங்காக வரணும். ரொம்பையும் பெருசாக போட்டோம்னா சேஃப் ஒழுங்காக வராது, நைஸாக இருக்கணும். அதனால தான் அந்த மாதிரி வெட்டி சேர்த்துருக்கோம். அதேமாரி இஞ்சி துண்டுகளை கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிராம் இருக்கும். அதில் நல்லா தொலியை நீக்கிட்டு இந்த அளவுக்கு புதுசாக நைஸாக வெட்டி வச்சுக்கிட்டு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. மல்லி இலை இந்த மாதிரி புதுசாக நைஸாக வெட்டி அது ஒரு கொத்து இந்த அளவுக்கு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக இந்த அளவுக்கு அதையும் நல்லா முணுக்கி இதில் சேர்த்துருங்க. ஏற்கனவே நம்ம ஒரு பிசைஞ்சு வச்சுட்டோம். அதுக்கடுத்து அந்த பிசைஞ்சதுக்கு மறுபடியும் இந்த இதெல்லாம் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்ருங்க. இந்த அளவுக்கு மறுபடியும் எல்லாத்தையும் கலந்து வச்சு நல்லா வச்சுட்டு எல்லா சுற்றுல இருக்க மாவையும் வலிச்சு விட்ருங்க. வலிச்சு விட்டுட்டு இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரத்து வரைக்கும் நல்லா ஊறணும். அதனால நல்லா ஒரு மூடியை போட்டு ஊற வச்சிருங்க.
இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து மைசூர் போண்டாவுக்கு இப்போ நல்லா மாவு எல்லாத்தையும் கலந்து எடுத்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. ஊறின பிறகு ஒரு 2 நிமிஷம் அந்த மாவு ஏற்கனவே நம்ம பிணைஞ்சோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஊறின பிறகு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் இந்த அளவுக்கு மாவை நல்லா லூஸ் பண்ணி விடுங்க. மாவு பார்த்துக்கோங்க, கண்டிஷன் மாவோட அந்த பக்குவம் இதுதான், இந்த அளவுக்கு இருக்கணும், எடுத்து போடுற அளவுக்கு. அளவு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். தண்ணியில் வந்து நல்லா கையை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு தேவையான உருண்டை நான் இன்னைக்கு வந்து சிறுசாக தான் போட போகிறேன். நீங்கள் வீட்டில் போடும்போது கொஞ்சம் சிறுசாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டாலே போதும், நல்லா வெந்துடும். இப்படி இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து அப்படியே இறக்கிடுங்க எண்ணெயில். இந்த அளவுக்கு எடுத்து அப்படியே பக்கத்தில் வந்து அப்படி வச்சுட்டு மெதுவாக எடுத்துருங்க கையை, அதுவாக இறங்கிரும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் இறக்கிடுங்க. நல்லா பால்ஸ் வந்து பப்புன்னு வரும். நம்ம மாவு இந்த அளவுக்கு தயாராக பண்ணால் தான் இந்த அளவுக்கு நல்லா நமக்கு டெக்ஸ்சர் நல்லா வரும். எண்ணெய் சூடாக இருக்குன்னா வேக வேகமாக எடுத்து போடணும். அதனால் நீங்கள் மீடியமான சூடில் கூட வச்சு போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் உருண்டையாக இருக்கிறதுனால நம்ம கம்பிட்டெல்லாம் புரட்டி விட முடியாது. இந்த மாதிரி கரண்டியாகவும் எல்லாத்தையுமே வந்து நல்லா இந்த மாதிரி தடவி விடுங்க. அது ஒன்று போல் வெந்துடும். பார்த்தீங்களா, நல்லா உருண்டையாக சேஃபாக ஒன்று போல் வந்திருக்கு. இந்த மாதிரி தடவி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த அளவில் நம்ம வந்து இப்படி உருட்டி உருட்டி தான் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா அது பிரட்ட முடியாது உருண்டையாக இருக்கிறதுனால. நம்ம போட்ட உடனே ஒரு பக்கம் மாவு வந்து இழுத்துக்கும். இழுத்துக்கிறதுனால அந்த ஒரு சைடே நமக்கு செவக்க ஆரம்பிக்கும். மறுபக்கம் வந்து நல்லா உப்பி இருக்கிறதுனால அது உருளாது. அதனால நம்ம இப்படி தடவி விட்டுக்கிட்டே இருக்கோம். மைசூர் பண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இந்த அளவுக்கு பபுள்ஸ் அடங்கின உடனே எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம mysore bonda சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு நல்லா பொசு பொசுன்னு நல்லா பன்னு மாதிரி உள்ள நல்லா வெந்து அருமையாக இருக்குது. நம்ம mysore bonda நல்லா சாஃப்டான போண்டாவை சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து தேங்காய் சட்னி, மல்லி சட்னி, இந்த மாதிரி மல்லி சட்னி இருந்தால் நல்லா அருமையாக இருக்கும். புதினா கிதினா போட்டு மல்லியில போட்டு சட்னி பண்ணி லைட்டாக அப்படி தொட்டி சாப்பிட்டோம்னா நல்லா அருமையாக இருக்கும். இன்னைக்கு நான் சட்னி ரெடி பண்ணலை, நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக நீங்களும் இதே மாதிரி குட்டி குட்டியாக போண்டா போட்டு நல்லா இப்போ நம்ம சொன்ன அளவுன்னா ஒரு 2 குடும்பத்துக்கு சரியாக இருக்கும். ஒரு விருந்தாள் வந்தால் கூட கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். எப்படி வந்ததுன்றதை நீங்கள் நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களிடம் விடைபெறுவது காளிமுத்து. நன்றி, வணக்கம்.